தமிழ்நாடு முழுக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் அண்ணா பல்கலைக்கழகத்தில், அண்ணா பல்கலைக்கழகம் என்பது இந்தியாவிலேயே ஒரு முதன்மை பல்கலைக்கழகம், ஒரு முன்னோடியான பல்கலைக்கழகம். தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கான ஒட்டுமொத்த பெற்றோர்களும் மிக அதிக மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் நம்பிக்கையோடு வந்து சேரக்கூடிய கல்வி வளாகம். இன்றைக்கு அந்த நம்பிக்கைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி ஏற்படுகின்ற வகையில் மாணவர்கள் மாணவிகளுக்கும் குறிப்பாக பெண்களை பெற்ற பெற்றோர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற வண்ணம் வெட்கி தலகுனியக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கின்றது. இது பாயிண்ட் நம்பர் 1. இதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். இதில் குறிப்பாக என்னவென்று சொன்னால், மரியாதைக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் விரிவாக அவர் ஏற்கனவே அவர் பிரஸ் மீட் நடத்தியிருக்கிறார். 23ஆம் தேதி கைது செய்யப்பட்ட திமுகவை சார்ந்த குற்றவாளி என்கின்ற காரணத்தினால் தொலைபேசியிலே பேசப்பட்டு அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு பின்னால் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாருடைய அழுத்தத்தின் பேரிலே அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்பது அண்ணன் எடப்பாடியாருடைய முதல் கேள்வி. திமுகவை சார்ந்தவர் திமுகவிலே பதவி வகிக்கிறார் என்பதற்கான அனைத்து ஆதாரங்களும் கொடுக்கப்பட்டு விட்டன. ஆனால் அவர் திமுகவை சேர்ந்தவர் அல்ல, திமுகவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை புதுக்கோட்டையை சார்ந்த சட்டத்துறை அமைச்சர் பகிரங்கமாக பேட்டி கொடுக்கிறார். அதற்கு பின்னாலே கோவிசிலியன் ஒரு மாற்றாக ஒரு பேட்டி கொடுக்கிறார். காவல்துறை ஆணையர் அவர் தனியாக ஒரு பேட்டி கொடுக்கிறார். மூவருடைய பேட்டியும் முன்னுக்கு முரணாக இருக்கிறது. ஆக யாரை மறைப்பதற்கு, யாரை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, சட்டத்துறை அமைச்சர் வரிந்து கட்டி கொண்டிருக்கிறார் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கேள்வி. பாலியல் குற்றங்கள் என்பது, பாலியல் சீண்டல் என்பது தொடர்ந்து திமுக ஆட்சியில் நடக்குது. ஏற்கனவே பாதுகாப்பில் இருந்த பெண் போலீஸ்க்கு இது நடந்தது. அப்போதே எடப்பாடியார் குரல் கொடுத்தார். இதுவரைக்கும் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. இப்பொழுது படிக்கின்ற மாணவிக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் வேலியே பயிரை மேய்வது போல திமுகவை சார்ந்தவரே இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் ஏற்கனவே குற்ற பின்னணி உடையவர் என்பது திமுக எல்லாருக்குமே போலீஸ் ஸ்டேஷனில் ரெக்கார்டு இருக்கு. சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பது நிரூபணமான ஒன்று. அவர் எப்படி வெளியில் இவ்வளவு நம்ம ஹெல்த் மினிஸ்டரோட அவர் வாக்கிங்கில், ஜாக்கிங்கில், ரன்னிங்கில், அவரோட ஃபுட்டில், பிரியாணியில் எல்லாத்துலேயும் அவர் இவ்வளவு பங்கெடுத்துக்கிறார் என்பதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அரசு தான் பதில் சொல்லணும், அமைச்சர்கள் தான் பதில் சொல்லணும். இன்றைக்கு நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்திருக்கிறது. காவல்துறை ஆணையருக்கு ஆணையரை எச்சரிக்கிறது. இந்த காவல்துறையை நம்பாமல், அதாவது கன்சர்ன் போலீஸை நம்ம அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரையோ எஸ்பியையோ டிசியையோ யாரையுமே நம்பாமல் எஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது. எல்லாமே நீதிமன்றம் சொல்லி தான் நடந்திருக்கு, அரசு சார்பில் எதுவுமே செய்யலை. அதனால் இன்றைக்கு சட்டத்தின் ஆட்சி நடைபெறவில்லை. இந்த ஆட்சியில் இன்றைக்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது. இதெல்லாம் முதலமைச்சர் பொறுப்பேற்க வேணும். அது மட்டுமல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோயிலில் உங்களுக்கு தெரியும், அங்கே பணிபுரிந்த செவிலியர் அவர்கிட்ட 10 லட்சம் கேட்டு தேவையில்லாத புகைப்படங்களை எல்லாம் அவருடைய புகைப்படங்கள்லாம் காண்பிச்சு அதை எஸ்பிகிட்ட கொண்டாந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்க. எஸ்பி ரெக்கமெண்ட் பண்ணுறதா சொன்னாங்க. இது வரைக்கும் இப்போ தான் எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் கைது செய்யப்படவில்லை. அவர் சட்டத்துறை அமைச்சரோடு இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்கிறது. எங்கப்பா அது? சட்டத்துறை அமைச்சரோடு இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்கிறது, முதலமைச்சர் ஸ்டாலினோடு இருக்கக்கூடிய புகைப்படமும் இருக்கிறது, உதயநிதி ஸ்டாலினோடு இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்கிறது.
ஸ்டாலினோட இருக்கதான் இருக்கு. ஸ்டாலினோட இருக்கு.
அப்போ அவரும்
சுற்றுச்சூழல் துறை மாவட்ட துணை அவன் வந்து பொறுப்புல இருக்கான்.
ஆமாம், அவர் சுற்றுச்சூழல் பணி அந்த பொறுப்பில் இருக்கிறார். அதிமுகவுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சுற்றுச்சூழல் அணியுடைய பொறுப்பில் இருக்கிறார். அதற்கான ஆதாரம் இருக்குது. அவர் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை. இதற்கான காரணத்தை புதுக்கோட்டை காவல்துறை விளக்கணும். இது பாயிண்ட் நம்பர் 2. ஒரு சமூகத்தை சார்ந்த நர்சிங் மாணவி அவர் படுகொலை செய்யப்படுகிறார் என்று பெற்றோர் கண்ணீர் வடித்து பேட்டி கொடுத்துக்கிறாங்க. இதுவரைக்கும் அவங்க அந்த உடலை வாங்காமல் தொடர்ந்து கரம்பக்குடியில் போராட்டம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுவரைக்கும் அதற்கான குற்றவாளி கைது செய்யப்படவில்லை. அப்ப குற்றங்கள் தொடர்ந்து நடக்குது, அதிகமாக நடக்குது, கைது செய்யப்படவில்லை. கைது செய்யக்கூடிய காவல்துறையே குற்றவாளிக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, அவருக்கு ஆதரவாக பேட்டி கொடுக்குறாங்க. இதையெல்லாம் கண்டித்து தான் அதிமுக சார்பில் நம்முடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இங்கே மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் வைரமுத்து அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நகர செயலாளர்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட இன்றைக்கி ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் போராட்டம் நடத்துவதற்காக நாங்கள் வந்தோம். காவல்துறையிட்ட ஏற்கனவே நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம், அவங்க அனுமதி மறுத்திருந்தாங்க. இருந்தாலும் காவல்துறை எங்களை பேச விடாமல், போராட்டம் செய்ய விடாமல், எங்களை வந்து கோஷம் போட விடாமல் சுற்றி வளைத்து அப்படியே அலைக்கா தூக்கி காவல்துறையினுடைய வாகனத்தில் எங்களை ஏற்றி கொண்டு வந்து இப்போ மண்டபத்தில் அடைச்சிருக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிமுக இதை விட இதையெல்லாம் தொடர்ந்து இப்போ நேற்று வந்து ஐடி நிர்வாகிகள், அதாவது IT wing நிர்வாகிகள் கைது செய்யப்படுறதா தகவல் வருது. ஆக இந்த கைது நடவடிக்கையை ஒரு நியாயத்துக்காக போராடுகின்ற, அநீதியை எதிர்த்து போராடுகின்ற அதிமுகவினரை கைது செய்ய இந்த காவல்துறை முற்பட்டால் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு முற்பட்டால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் சிறை நிரப்புவதற்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல்கலைக்கழக மாணவி எஃப்ஐஆர் வந்து எஃப்ஐஆர் வெளியிடப்பட நினைக்கிறீங்க?
இல்லைங்க, ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் குழந்தைகள், பெண்கள் இந்த பாலியல் புகார்களில் யாராவது இன்வால்வ் ஆகி எஃப்ஐஆர் போடப்பட்டால் உச்ச நீதிமன்றம் Supreme Court has given a direction, நீங்கள் வந்து அதை ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும், தனி உரிமை பாதிக்கப்படக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்தில் வழிகாட்டுதல் இருக்கு. இப்போ இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய டைரக்ஷனுக்கு எதிரான விஷயம் நடந்திருக்கு. இவங்க வேணும்னே வந்து அதை வந்து எரர்னு இவங்க சொல்கிறாங்க. அது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. இது வந்து டெக்னிக்கல் எரர் இல்லை, இது ஹியூமன் எரர். இது வந்து Not machine error, man error. என்னை கேட்டால் இது வந்து மனித தவறு தான். இதை யார் செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, யாருடைய அழுத்தத்துக்காக செஞ்சாங்கன்றதான் கேள்வி. இதனால தான் எங்களுடைய ஒரே கோரிக்கை, இந்த விஷயத்தை எப்படி கள்ளசாராய மரணத்தை சிபிஐ உத்தரவு வேண்டும் என்று எடப்பாடியார் நீதிமன்றத்துக்கு சென்று அதில் வெற்றி பெற்றாரோ, ஆனால் இந்த அரசு தயக்கம் காட்டுகிறது. இந்த பிரச்சனையை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய அழுத்தமான கோரிக்கை.
சட்டத்துறை அமைச்சர் வந்து ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, எஃப்ஐஆர் யாரு கேட்டாலும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி அவரே கொடுக்குறாரு. ஆனா அதுக்கப்புறம் கேட்டது அதுக்கப்புறம் டெக்னிக்கல் சொன்னா பதில் சொல்றாரு.
சட்டத்துறை அமைச்சர் தொடர்ந்து பிறண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன பேசுறாரு, ஏன் பேசுறாரு, எதுக்காக பேசுறாருன்னு எங்களுக்கு தெரியல, அவருக்கும் தெரியல. இதான் ஒரு சப்ஜெக்ட். அதனால் அவர் வந்து முதல்ல சட்டத்துறை அமைச்சர் எல்லா விஷயங்களுமே, இந்த விஷயத்தை மட்டுமல்ல, அவர் பேட்டி கொடுக்கணும், மைக் மேனியா, அதனால் பேட்டி கொடுக்க வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிறாரு. ஆனால் கருத்துக்கு வந்து சட்டப்பூர்வமாக இருக்கணும், அது இல்லை. இவ்வளோதான் கருத்து சொல்ல முடியும்.
அது யார் சார்?
அந்த யார் அந்த சார் அப்படின்றதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. அந்த யார் அந்த சார் அப்படின்ற அந்த கேள்வியை வந்து பாதிக்க இல்லை, அதான் அதை காவல்துறை யார் அந்த சார் என்ற அது இன்னும் நான் சொன்னால் அது ரொம்ப சங்கடமாக இருக்கும். அந்த சாருக்கும் நீங்கள் வந்து உடன்பட வேண்டும் என்று அதில் வரிகள் வருகின்றதா தகவல் சொல்கிறாங்க. அப்போ அதை தான் இன்றைக்கி எடப்பாடியார் கேட்குறாரு, யார் அந்த சாருன்னு கேட்குறாங்க. அதை காவல்துறை தான் உரிய விசாரணை மேற்கொள்ளணும். அதுக்கு எஃப்ஐஆர் போடணும், எஃப்ஐஆர் லீக் பண்ணக்கூடாது, உரிய விசாரணை மேற்கொள்ளணும், விசாரணை வெளிப்படையாக இருக்கணும். ஏங்க, ஒரு குற்றம் நடப்பதற்காக அது வந்து முதல்ல காவல்துறையை சுதந்திரமாக விடணும். சட்டத்துறை அமைச்சர் ஏன் வரிந்து கட்டி கொண்டு பேட்டி அளிக்கிறார்? அப்போ எல்லா குற்றங்களுக்கும் இதே மாதிரி ஒரு பேட்டி கொடுப்பாரா? இப்போ ஹைகோர்ட்டில் தானே கேட்குறாங்க, எல்லா குற்றங்களுக்கும் கமிஷனர் இது மாதிரி வந்து பேட்டி கொடுத்துக்கிறாரா ஹைகோர்ட் ஜட்ஜஸ் கேட்குறாங்களே. அதே மாதிரி தான் நாங்களும் கேட்குறோம், எல்லா குற்றம் நடந்தாலும் அதுக்கு நம்ம லா மினிஸ்டர் வந்து வரிந்து கட்டி கொண்டு பேட்டி கொடுப்பாரா? அது அல்ல வேலை. ஒரு குற்ற சம்பவம் நடந்தால் அதை இரும்பு கரம் கொண்டு அரசு ஒடுக்க வேண்டும், குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதிமன்றம் முன்னாலே நிறுத்தணும், இதுக்கு மேலே குற்றம் நடக்காமல் பாதுகாக்கணும். ஆனால் அது மாதிரி இல்லையே, தொடர்ந்து குற்றங்கள் வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதான்
அரசு மருத்துவமனை, அரசு பள்ளி, நீதிமன்ற வளாகம் இங்கெல்லாம் பாதுகாப்பு குறைபாடாக இருக்கு. இப்போ இந்த பல்கலைக்கழகம் கூட பாதுகாப்பு குறைபாடால தான் உள்ள போயிருக்காரு. அது எப்படி?
கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம். நீங்கள் தொடர்ந்து குற்றங்கள் நடந்ததுக்கு பிறகுதான் திருப்பி குற்றங்களை ஒடுக்குவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுப்பது போன்ற ஒரு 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 மாய தோற்றத்தை இந்த அரசு ஏற்படுது. இந்த அரசு செயலிழந்து விட்டது, சிஸ்டம் ஃபெயிலியர். நன்றி.
சார், சட்டத்துறை அமைச்சர் வந்து குற்றவாளிகள் வந்து யார் குற்றம் செய்வாங்களோ தெரியும், முன்னாடியே தெரியாது எங்களுக்கு. அதே மாதிரி இந்த பாலியல் வன்கொடுமை பாதிக்கப்பட்ட குற்றவாளிக்கு ஏகப்பட்ட வழக்கு இருக்கு. ஆனா அது போலீஸ் காமிச்சதுக்கு அப்புறம் எங்களுக்கே தெரியுன்ற மாதிரி சொல்றாரு சார்.
அது நீங்கள் தான் அவர்கிட்ட கேட்கணும், நீங்கள் தான்.
அவருக்கு சொன்னதே இதுதான் சார்.
தடுக்க முடியாது.
புரியல புரியல.
குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்க முடியாது, நடந்ததுக்கு அப்புறம் தான் அது போய் விசாரணை
இல்லை,
நாங்கள் நடவடிக்கை
செய்யணும்.
குற்றம் நடந்ததை தடுக்க முடியாது என்று சட்டத்துறை அமைச்சரே ஒத்துக்கொண்டால் இது இந்த அரசினுடைய தோல்வி என்பதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பதாக தான் அர்த்தம்.
பாதுகாப்பு
ஏன்னா ஏன் அப்படி சொல்றாருன்னா, இப்போ அவரே குற்றவாளியோடு இப்படி தொடர்பில் இருக்கிறார். இப்போ குற்றவாளியோடு அவரே இப்படி தொடர்பில் இருக்கின்ற பொழுது அவர் எப்படி இதை ஒத்துக்கொள்வார்?
ஸ்டாலினோட இருக்கார்.
இதான் வந்து இதான் இப்படி இருக்கு. இப்போ விசாரணை செய்து குற்றம் இல்லை என்பதை நிரூபிக்கட்டும். இப்போ பாதிக்கப்பட்ட அந்த செவிலியருடைய கணவன் நேரடியாக இவர் மீது புகார் கொடுத்திருக்கிறார்.
பாரதி
பாரதி ராஜா என்பவர் மீது புகார் கொடுத்திருக்கிறார். ஏன் இதுவரை கைது செய்யப்படவில்லை? அப்ப புகார் கொடுத்ததுல நாங்கள் விசாரணை பண்ணோம். இப்போ இதில் போராட்டம் பண்ணவங்க மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. இவருக்கு நீதி கேட்டு போராடியவர்கள் மீது எஃப்ஐஆர் போடுறாங்க. அட்டம்ப்ட் சூசைட்,
நம்ம ஜேஎன்யூ நிருபரை மிரட்டுறாங்க.
தற்கொலைக்கு முயன்றுக்கிறாங்க.
ஜேடிவி
நம்முடைய நியூஸ் ஜே நிருபர், நியூஸ் ஜேனுடைய நிருபர் திருநாவுக்கரசு அவர்கள் மிரட்டப்படுகிறார்.
நிருபர் திருநாவுக்கரச மிரட்டுறாங்க.
அப்போ நீங்கள் பத்திரிகை ஊடகங்கள் வந்து ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தால் அப்போ அவர்கள் மிரட்டப்படுவார்களா? இப்போ இதே Thanthi TV, Puthiya Thalaimurai, News 7, News 18, Polimer, News 24, even Sun News உட்பட இந்த அண்ணா பல்கலை நம்முடைய ராஜ் நியூஸ்லேருந்து மாலை முரசுலேருந்து எல்லா செய்தி யாரையும் விட்டேன்னு கோச்சு எல்லா செய்தியாளர்களுமே களத்தில் போய் இளைஞர்கள் வந்து துடிப்போட அண்ணா பல்கலைக்கழக செய்தியை வெளியே கொண்டு வந்தாங்க. அப்போ தினமலர் உள்ளிட்ட நாளிதழ்கள். அப்போ அவங்களெல்லாம் நம்ம மிரட்ட முடியுமா? அப்போ பத்திரிகை சுதந்திரம் பறிபோகிறது, பத்திரிகை நிருபர்கள் மிரட்டப்படுகிறார்கள். அங்கே வந்து காவல்துறை அந்த மறைப்பு வேலையை செய்கிறது.
இல்ல, புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை சார்பா ஆவுடையார் சம்பவம் தொடர்பா ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதுல வந்து நாங்க வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கோம்.
சரி,
ஆமா, இது வந்து பாலியல் சீண்டல் கிடையாது, அவரது செல்போனை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு.
எத்தனை நாள் இதற்கு எத்தனை நாள் தேவைப்படும்? ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த சம்பவம் நடந்து எத்தனை நாள் ஆச்சு? நீங்கள் எத்தனை நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டீங்க? இதில் அதில் ரிப்போர்ட் என்ன? அப்போ நீங்கள் ஒன்று ஒன்று நீங்கள் எம்எஃப் பண்ணியிருக்கணும்ல என்னெல்லாம். நீங்கள் இப்போ அவர் மேலே குற்றம் இல்லைன்னா நீங்கள் வெளிப்படையாக ஒரு ஆய்வு செஞ்சு குற்றம் இல்லைன்னு சொல்லியிருக்கணுமே, இல்லையே. ஏன் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறதுனா எங்களுடைய கேள்வி. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் எஃப்ஐஆரே போடாமல் நீங்கள் ஊற வைக்கிறீங்க, அப்புறம் எஃப்ஐஆர் போட்டு ஊற வைக்கிறீங்க. இதானே சப்ஜெக்ட்டு. வெளிப்படையாக நீங்கள் சொல்லுங்கள்.
சார் தொடர்ந்து தமிழகத்துல
ஏன் வந்து அவர் சூசைட் அட்டம் பண்ணார் அந்த செவிலியர்? இப்போ எப்படி ஒரு சடலம் வாங்க மறுக்கிறாங்க? யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கின்ற வரை அல்லது அந்த நியாயத்தை உறுதிப்படுத்துகின்ற வரை இந்த மாவட்ட நிர்வாகம் அல்லது நீங்கள் காவல்துறை வந்து அதுக்கு வந்து முழுமையாக அந்த விசாரணையில் ஈடுபடணும்ல.
அவங்க வந்து பாலியல் சீண்டல் இல்ல நர்சிங் மேல, அவங்க வந்து கொடுக்கல் வாங்கல் தான், பாரதி ராஜாவுக்கும் நர்ஸுக்கும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை தான் அப்படின்னு போலீஸ்
அதுக்கு ஏன் அந்த போட்டோ காமிக்காம
அதுக்கு ஏன் நீங்கள் அப்போ அதில் எப்படி அப்படி நிர்வாண படம் வந்தது? ஆடை இல்லாத படம் எப்படி அதில் வந்தது?
பாரதிராஜா போலீஸ்ல கம்ப்ளைண்ட்.
அப்படி ஒருவேளை எப்படின்னா பாரதி ராஜா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல. இதுக்கு பல்வேறு கேள்விகள் எழுது. இதெல்லாம் நீங்கள் காவல்துறை தான் விளக்கம் சொல்லணும், இல்லைன்னா சட்டத்துறை அமைச்சர் தான் அதுக்கு விளக்கம் சொல்லணும்.
சார், தமிழகம் முழுவதும் தொடர்ச்சியாக அந்த பாலியல் புகார் போயிட்டு இருக்கு. எப்போதெல்லாம் அந்த புகார் வருதோ திமுக தலைவர்கிட்ட பேட்டி கேட்கும்போது பொள்ளாச்சி சம்பவத்தை நினைவுபடுத்துறாங்க. அப்போது அதிமுக ஆட்சியால் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க.
இல்லைங்க, இதே அதிமுக ஆட்சியில் சாதாரண சிறு சம்பவங்கள் கூட ஊதி பெரிதாக்கப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்தது. இப்போ அதெல்லாம் இல்லை. நாங்கள் நியாயமான பிரச்சனைக்கு நடந்த சம்பவத்துக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவு கேட்டு போராடுறோம். இவ்வளோதான் பாயிண்ட்.